Blessed everyone. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த பாட்டை கேட்கும்போதே அவ்வளோ ஒரு உணர்ச்சியாகவும் ஒரு புரட்சியாகவும் இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா இது தமிழர்களை பற்றிய ஒரு பாட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழர்கள், அதாவது இலங்கை தமிழர்கள், ஸ்ரீலங்கா தமிழர்கள் பார்த்தீங்கன்னா சங்கே முழங்கு சங்கே முழங்கு அப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்னென்னு தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சங்கு ஒரு ஒலிச்சிச்சுன்னா அந்த ஒரு சங்கை ஊதினா வந்து ஒரு கொஞ்சம் சத்தம் தான் வருமானா இந்த உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாருமே ஒரு சங்கு எடுத்து அதை முழங்கும் போது அந்த சத்தம் வந்து ஒரு பெரிய ஒரு முழக்கம் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. சங்கே முழங்குன்னு இந்த ஒரு டைமாவது நீங்கள் சங்கம் முழங்க செய்யுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ரீலங்காவில் குட்டி குட்டி ஊருங்களில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கோயிலுங்கள் எல்லாம் இருக்கும். அந்த கோயிலுங்களில் பூஜை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூஜை டைமில் அந்த மணி அடிக்கிறதோட சேர்த்து அந்த சங்கெல்லாம் ஊதிட்டே இருப்பாங்க. அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சங்கு சத்தம் வரும்போதே எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு ஒரு வீர உணர்ச்சியாக இல்லை என்னன்னு சொல்ல முடியாது, ஒரு புதுவிதமான ஒரு உணர்ச்சி மாதிரி, ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்துட்டு வரும். அது அந்த சத்தம் கேட்கும்போதே அப்படி வரும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லலாம் ஸ்ரீலங்காவில். இது வந்து நாங்கள் ஒரு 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 வெற்றி அடைகிறோம் இல்லை தோல்வி அடைகிறோம் அதை ஒரு சைடை வச்சுட்டு ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக இந்த ஒரு சான்ஸ் ஒன்று. அதனால தான் எல்லாருமே கேட்குறாங்க அந்த சங்கம் முழங்க செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சங்கம் முழங்க செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியலாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இது. அந்த யுத்த டைமில் வந்து எத்தனையோ பேர், எத்தனையோ ஆளுங்க, எத்தனையோ வீட்டில் ஒரு ஒரு வீட்டிலையுமே யாராவது ஒருத்தராவது அந்த யுத்த டைமில் இல்லாமல் போயிருக்காங்க, இல்லை காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு எல்லாமே ஒரு அந்த அது எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்குது, அவங்க எங்கே போயிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு என்ன ஆச்சு, அது எல்லாமே இந்த உலகத்துக்கு வெளியில் தெரியப்படுத்த வேணும். அந்த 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 கொஷனுக்கான ஒரு ஆன்சர் எங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்க வேணும். ஸ்ரீலங்கா தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும், பக்கத்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு நாங்கள் ஒரு இடத்துல இருக்கோம்னா பக்கத்து கிராமத்தில், இல்லைன்னா ஒரு தூரத்து சொந்தம், இல்லைன்னா சொந்தக்காரங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா உங்களோட கூட படித்தவங்க, இல்லைன்னா உங்களுக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ், இந்த யுத்த டைமில் எத்தனையோ பேரை நாங்கள் அதில் ஒரு ஒரு ஆளுங்களையாவது நாங்கள் கண்டிப்பாக இழந்திருப்போம். அந்த இழந்த ஒரு உயிருங்களுக்காக ஒரு மரியாதை செய்கிற மாதிரி தான் இந்த சங்கெடுத்து நாங்கள் ஒலிக்கிறது வந்து அந்த உயிருங்களுக்கு, அந்த இல்லாமல் போன இல்லைன்னா இல்லாமல் ஆக்கப்பட்ட உயிருங்களுக்கு மரியாதை செலுத்துறது தான் இந்த ஒரு கடைசியாக ஒரு சான்ஸ். இது வெற்றி அடைய போகிறோம் இல்லைன்னா தோல்வி அடைய போகிறோம், அதை ஒரு சைடாக வச்சுட்டு மரியாதை செலுத்துகிறோம். அந்த இல்லாமல் ஆக்கப்பட்ட உயிருங்க எத்தனையோ தெரியும் எங்களுக்கு, குஞ்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எத்தனையோ பேரை இழந்து இல்லாமல் ஆக்கப்பட்டு இல்லைன்னா காணாமல் போயிருக்கிறவங்களுக்கு அந்த உயிருங்களுக்கு எல்லாமே நன்றி செலுத்துறதோட ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி தான் இந்த ஒரு சங்கம் நாங்கள் முழங்க போகிறோம்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் எடுங்க, சங்கம் எடுங்க, சங்கம் எடுத்து முழங்குங்க. இந்த நீங்கள் ஒரு ஒரு ஆளுங்களுமே அந்த முழங்குற அந்த ஒலி, அந்த சங்கோட நாதம் ஒரு சங்கெடுத்தா ஒரு குட்டி சத்தம் தான் கேட்கும். ஆனால் உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாருமே, ஸ்ரீலங்கன் தமிழ் மக்கள் எல்லாருமே ஒரு ஒரு சங்கம் எடுத்து அதை முழங்கும் போது அது ஒரு பெரிய ஒரு முழக்கமாக இருக்கும். அதனால உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே காதுங்களுக்கு போய் அந்த விஷயம் கேட்கும். அதனால அவங்க என்னடான்னு திரும்பி பார்ப்பாங்க. அதனால ஒரு நீதி கிடைக்கும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஒரு அப்பாவி மக்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். இதனாலேயாவது கிடைக்கட்டும்னு இது வந்து ஒரு ஒற்றுமையை காட்டுறதுக்கு மரியாதையும் தான். இது ஒரு அர்ப்பணிப்பு, இது ஒரு காணிக்கை, இல்லைன்னா ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி எல்லாருமே சங்கெடுங்க, சங்கம் முழக்குவோம், ஒற்றுமையை காட்டுவோம். ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் யார் யாரோ தெரியாத ஆளுங்க ஒரு குரலாக சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கே ஒரு நாங்கள் நம்பிக்கை விட்டுறோம், இல்லை நாங்கள் உங்களோட சப்போர்ட்டாக இருக்கோம்னு எத்தனையோ பேர் போயிட்டு அவங்களுக்காக குரல் கொடுத்தெல்லாம் இப்போ ரீசெண்ட் டைம்லேயே எங்களோட ஸ்ரீலங்காவில் இல்லை நோர்த் சைடில் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து அப்படி இல்லை, எங்களோட தமிழ் மக்களுக்காக ஒரு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரி தான் இந்த சங்கே முழங்கு. கண்டிப்பாக எல்லாருமே அந்த சங்கம் முழங்க செய்தோம்னா கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு காதில் போய் கேட்கும். அந்த அப்பாவி மக்களுக்கு இல்லைன்னா ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது ஒரு நியாயம் கிடைக்கிற மாதிரியான ஒரு ஒலியாக இருக்கட்டும்னு கேட்குறேன். அப்போ தான் எல்லாருமே சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். அதே மாதிரியே நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.